திருப்புகலூர்ல தங்கியிருக்கிற காலத்துல அருளிய பதிகத்துல ஒன்று. இந்த பதிகத்துக்கு சேக்கிழார் பெருமான் பெயர் சொல்லும்போது தனி திருத்தாண்டகம் என்று குறிப்பிடுகிறார். இந்த பதிகத்துக்கு பெயரே தனி திருத்தாண்டகம். இந்த தனி என்ற சொல்லுக்கு ஒப்பற்றன்னு பொருள். ரெண்டு பதிகம் பாடியிருக்கிறார், ஒப்பற்ற பதிகமாக ரெண்டு பதிகம் ஆறாம் திருமுறையில். அதுல ஒரு பதிகம் மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா பத்து பாட்டும் அப்படியே மணிமணியான பாட்டு. நீங்கள் அந்த பதிகத்தில் அப்பர் சுவாமியினுடைய அந்த பதிகம் எடுத்தீங்கன்னா முதல் பாட்டு அப்பன் நீ அம்மை நீ. ஒன்றுமே சொல்ல வேண்டியது, உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா எத்துணை வகையான உறவுகள் இருக்குதோ அத்தனை உறவையும் வச்சு ஒரே பாட்டை சொல்லிட்டார். அத்தனையும் எனக்கு சிவபெருமானே நீதான்ட்டார். அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் நீ, ஒன் பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓர் ஊரும் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாய் என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ, இப்பொன்னி இம்மணினி இம்முத்தும் நீ, இறைவன் நீ, ஏரூர்ந்த செல்வன் நீயே. முதல் பாட்டு. அப்பா அம்மா மாமா மாமி அத்தை எல்லா உறவையும் சொல்லிட்டார். உலகத்திலேயே எல்லா உறவையும் சொல்லி பாடியிருக்கிற தேவாரத்தில் ஒரே பாட்டு இந்த பாட்டு தான். நீங்கள் மற்ற பாட்டில் ஏதாவது ஒன்று ரெண்டு தான் சொல்லுவாங்க. பெரும்பாலும் அப்பா நீ அம்மா நீன்னு சொல்லுவாங்க. தாயும் நீயே, தந்தை நீயே, அம்மையே அப்பா, இப்படி தான் மாமா மாமி சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் சொன்ன பாட்டு இந்த ஒரே பாட்டு. ரெண்டாவது பதிகம், ரெண்டாவது இந்த பதிகத்தில் ரெண்டாவது பாட்டு ஒரு குறிப்பு சொல்லுகிற, நீ என் சிந்தையில் நிறைந்திருக்கிறாய். அதை சொல்றாரு, வெம்ப வருகிப்பது அன்று கூற்றம். கோபத்தோடு யமன் என் பக்கம் வரமாட்டான். ஏன்? நம்மால் வெய்ய வினைப்பகையும் பைய நையும். நான் செஞ்ச பாவம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நைந்து போகும். ஏன்னா எப்பறிவும் தீர்ந்தோம் இடுக்கண் இல்லோம் எங்கு எழில் என் ஞாயிறு. இந்த சூரியன் எங்கே உதைச்சா எனக்கு என்ன? அவர் உதயமானாலும் சரி உதயம் ஆகாமல் போனாலும் சரி, எங்கு எழில் என் ஞாயிறு எளியோம் அல்லோம் எம் பரி சொல்ல அம்பவல செஞ்சடை மேல் ஆறு சூடி அனல் சூடி அந்த பெருமான் ஆனெஞ்சும் ஆடு உகந்திருக்கின்ற செம்பவல வண்ணர், செங்குன்ற வண்ணர், செவ் பவல வண்ணர் அவர் என் சிந்தையாரே. ரெண்டாவது பாட்டுங்க. மூணாவது பாட்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, இந்த பத்து பாட்டையும் பார்த்தீங்கன்னா இந்த பதிகத்துக்கு சேக்கிழார் ஏன் தனி திருத்தாண்டகம் சொன்னாலும் தெரிஞ்சிடும். ஏன்? மூணாவது பாட்டு ஆட்டுவித்தால் ஆறொருவர் ஆடாதார்.
நீங்க நினைச்சு பாரு, நாமெல்லாம் ஆடுறோம், அசைகிறோம், உட்காரோம்னா அவர் அங்கிருந்து ஆட்டு வைக்கணும். இல்லைன்னா நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. அணுக்கள் அசைவது அவனால, அணு அசையல நாம் அசைய முடியாது. எனவே ஆட்டுவித்தால் ஆறு ஒருவர் ஆடாதார், அடக்குவித்தால் ஆறு ஒருவர் அடங்காதார், ஓட்டுவித்தால் ஆறு ஒருவர் ஓடாதார், உருகுவித்தால் ஆறு ஒருவர் உருகாதார், பாட்டுவித்தால் ஆறு ஒருவர் பாடாதார், பணிவித்தால் ஆறு ஒருவர் பணியாதார், காட்டுவித்தால் ஆறு ஒருவர் காணாதார். இத்தனையும் சொல்லி முடிச்சுட்டு கடைசி கண்ணுதலார் காட்டாக்காலே. கண்ணுதற் பெருமான் உனக்கு கண்ணான் இருந்து காட்டலன்னா மேலே சொல்லப்பட்ட எதுவுமே உனக்கு நடக்காது பண்றார். கண்ணுதல் உடைய பெருமான் காட்டா காலே காண்பார் யார்? அவன் காட்டுனா தான் நம்ம அப்படின்னு என்ன அர்த்தம்? சைவ சித்தாந்தம் படிச்சீங்கன்னா அவன் அறிவித்தால் தான் உயிர்கள் அறியுமே அன்றி தானே அறிகிற தகுதி உயிர்களுக்கு எந்த காலத்தும் இல்லை. எனவே அறிவிப்பவன் இறைவன், அவன் அறிவிக்க அறிபவர்கள் நாம். நாம் இன்னைக்கு வரைக்கும் என்னெல்லாம் அறிஞ்சிருக்கிறோமோ அது பெருமான் அறிவித்தது. நீங்க இன்ஜினியர்னு சொன்னா அந்த கல்வியை இறைவன் அறிவித்தான். நீங்க ஒரு மருத்துவர்னா அந்த கல்வியை உங்களுக்கு இறைவன் அறிவித்தான். நீங்க ஒரு வழக்கறிஞர்னு சொன்னா அந்த அறிவை இறைவன் கொடுத்தது. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நான் படிச்சதுன்னு. இல்ல இல்ல, நீங்க படிச்சது இல்ல, அவன் கொடுத்தது. அதனால இந்த பாட்டுல சொன்னாரு, காண்பார் ஆர் கண்ணுதலாய் காட்டாக்காலே. என்ன இது இன்னும் நான் ரொம்ப விரிவா சொல்லணும், நேரம் கருதி அப்படி தொட்டு காட்டுறேனுங்க, அவ்வளவுதான். இது மூணாவது பாட்டு. நாலாவது பாட்டு ஒரு அருமையான பாட்டுங்க. இந்த பெருமானை நான் இனி எந்த காலத்தும் விட மாட்டேன், உன்னை பிடிச்சிட்டேன் சாமி, இனி விட மாட்டேன். அழகா நற்பதத்தார் நற்பதமே ஞானமூர்த்தி. பெருமானை பார்க்குற, நீதான் உயிர் சென்று அடைய வேண்டிய இடம், நீதான். நற்பதத்தார் நற்பதமே ஞானமூர்த்தி நலம் சுடரே நால் வேதத்து அப்பால் நின்ற சொற்பதத்தார் சொற்பதமும் கடந்து நின்ற சொலற்கரிய சூழலாய் இது உன் தன்மை. நிற்பது ஒத்து நிலையிலா நெஞ்சம் தன்னுள் புலால் உடம்பே புகுந்து நின்ற கற்பகமே. சாமி, நம்ம அம்மைக்கு பேர் கற்பகாம்பாள். சாமியை சொல்றார், கற்பகமே யான் உன்னை விடுவேன் அல்லேன் கனகமாமணி நிறத்தியம் கடவுளானே. சாமி, இப்போ உன்னை பிடிச்சிட்டேன், இனி எந்த காலத்தும் விட்டுட மாட்டேன் சாமி, உன்னை சிக்கனை பிடிச்சிருக்கிறேன். கற்பகமே யான் உன்னை விடுவேன் அல்லேன் கனகமான் மணி நிறத்து எம் கடவுளானே என்று இந்த நாலாவது பாட்டில் குறித்திருக்கிறார். அஞ்சாவது பாட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது. நீங்க எங்க குடியிருக்கணும்? கோயில் இருந்தா தான் குடியிருக்கணும், இல்லைன்னா அந்த ஊர்ல நம்ம இருக்கக்கூடாது. அதனால தான் நம்ம பெரியவங்க சொன்னாங்க, கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம். இதை வலியுறுத்துறாருங்க. திருக்கோயில் இல்லாத திருவில் ஊரும்.
ஒரு ஊர்னா கோயில் இருக்கணும். ஊர் கோயில் இருந்தா போதுமா? இல்லையா, திருநீர் பூசுகிற மக்கள் இருக்கணும். திருவெண்ணீர் அணியாத திருவில்லூரும், பருக்கோடி பத்திமையால் பாடாவூரும், பாங்கினோடு பல தளிகள் இல்லா ஊரும், விருப்பொடு வெண்சங்கம் ஊதா ஊரும், விதானமும் வெண்கொடியும் இல்லா ஊரும், அருப்பொடு மலர் பறித்திட்டு இன் உண்ணா ஊரும், அவையெல்லாம் ஊரல்ல அடவி காடு. எங்க கோயில் இல்லையோ, எங்க திருநீர் பூசுகிற மக்கள் இல்லையோ, எங்க பாட்டு பாடி வழிபாடு செய்கிற இடம் இல்லையோ, எங்கெல்லாம் யாரெல்லாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பூ பறித்து வச்சுட்டு சாப்பிடலையோ, அந்த ஊர்ல இருக்கிறது ஒன்று, காட்டுக்குள்ள இருக்கிறது ஒன்று தான். அவையெல்லாம் அடவி காடேனர். இது ஊருக்கு சொன்ன இலக்கணம். இது அஞ்சாவது பாட்டு. ஆறாவது பாட்டு நமக்கு தனி மனித ஒழுக்கத்துக்கு சொன்ன பாட்டு. திருநாவுக்கரசு பெருமான் நமக்கு ஒரு அறிவுரை சொல்றார். இந்த பிறவி உனக்கு கிடைச்சிருக்குது, ரொம்ப கவனமா வச்சுக்க, இதுல நீ இதை செய் அப்படின்னு சொன்னார். ஒரு அஞ்சு கட்டளை சொல்லியிருக்கிறாருங்க. நீங்க மனித பிறப்பு எடுத்திருக்கிற நாம் இந்த அஞ்சையுமே செய்யணும். வாய்ப்பு இல்லைன்னா ஒன்றாவது செய்யணும். அஞ்சையும் செய்ய முடிஞ்சா மகிழ்ச்சி, இல்லைன்னா ஐயா அவ்வளோக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னா ஒன்னையாவது செய்யுங்க. என்ன? திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில். காலையில் எந்திரிச்சா தூங்குறதுக்குள்ள ஒரு முறை அஞ்செழுத்து மந்திரத்தை சொல்லுங்க. நம சிவாய சிவாய நமன்னு சொல்லுங்க. இல்லையா போச்சு. எனவே சொல்லுங்கன்னார். திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில், தீவண்ண திறமுருகால் பேசாராகில். இறைவனை பத்தி யார்ட்டியாவது காலையிலேருந்து தூங்குறதுக்குள்ள பேசிடணும். இன்னைக்கு கோயிலுக்கு போனேன், கபாலி எப்படி இருந்தா தெரியுமா, இன்னைக்கு அருமை போ, எத்தனை கூட்டம் தெரியுமா அப்படின்னு ரெண்டு வார்த்தை ரெண்டு பேர்த்திட்ட பேசணும். நீங்கள் சாமியை பற்றி ஒருத்துட்டுமே பேசலை, நீங்கள் போனீங்க சாமியை கும்பிட்டுங்க பார்த்த நானும் நீயும் ரகசியமாக வச்சுக்கலாம், யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா வேஸ்ட்டு. அதனால் நீங்கள் பார்த்த அனுபவத்தை அடுத்த ஆள்கிட்ட சொல்லணும். நல்லா நினைவில் வச்சுக்குங்க. நான் விளையாட்டுக்காக சொன்னேன். ஒரு சினிமா பார்த்தோம்னா கம்முன்னு இருப்போமா? போன போட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு என்னமோ, ஏ படம் சூப்பர்ப்பா, டூப்பர் சூப்பர் அப்படிம்பா. ஏன் அவன் ஏதாவது காசு கொடுக்குறாங்கன்னா என்ன? தயாரிப்பு நிறுவனம் காசு தருமா? தேட்டரு காசு தருமா? ஒன்றும் கொடுக்காது. ஆனால் நீங்கள் ஒரு சினிமாவை பார்த்துட்டு உங்களால் அடுத்தொன்று சொல்லாமல் இருக்க முடியல. ஒரு சினிமாவை பார்த்து உங்களால் சொல்லாமல் இருக்கிற நீங்கள் கபாலியை பார்த்து போட்டு அந்த அழகை அடுத்தொன்றை சொல்லாமல் இருக்கலாமா ஐயா? சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? நாள்தோறும் அருள் கிடைக்கும். சினிமா பார்த்து போட்டு சொன்னால் ஒன்றும் கிடைக்காது. கபாலியை பார்த்த அழகை சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? உங்கள் கணக்கில் திருவருள் டெபாசிட் ஆகும்.
நினைவு வச்சுக்கோங்க. அதனால நீங்க ஒரு ஒரு நாளைக்கு ஒரு முறையேனும் இறைவனை பத்தி பேசணும். திருநாமம் மஞ்செழுத்தும் செப்பாராகில், தீவண்ண திறமொருகால் பேசாராகில், ஒரு காலம் திருக்கோயில் சூழாராகில். ஆறு கால வழிபாடு, அதுல ஒரு காலமாவது கோயிலுக்கு வாங்கினார். காலை, உச்சிகாலம், அடுத்து இடைக்காலம், சாயரச்ச, அதுக்கப்புறம் அத்த சாமன்னு ஆறு காலம் வச்சிருக்காங்க. ஒரு காலமாவது கோயிலுக்கு வந்துட்டு போனார். ஒரு காலம் திருக்கோயில் சூழாராகில், உண்பதன் முன் மலர் பறித்திட்டு உண்ணாராகில், அரு நோய்கள் கெட வெந்நீர் அணியாராகில். இவங்கெல்லாம் எதுக்கு தெரியுமா வந்திருக்கிறாங்க? இறப்பும் பிறப்புமே அவங்களுக்கு தொழில்னர். பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றார். அவங்க பிஸ்னஸே அதுதான். எது? செத் செத்து போவதும் பிறப்பதும். ஏன் பிறந்தாரு? சாகருக்கு. ஏன் செத்தாரு? பிறக்கறக்கு. இதாங்க அவங்க வேலைன்ட்டார். எனவே இந்த தொழிலிருந்து விடுபடணும்னா நீங்க அவரை வணங்குங்க, நாமம் சொல்லுங்க, கோயிலுக்கு வாங்க, இதெல்லாம் பண்ணுங்கன்னு நமக்கு சொன்ன அறிவுரை. இதுல இன்னும் நாலு பாட்டுங்க. அதில் ஒரு பாட்டு நின்னாவார் பிறரின்றி நீயே ஆனாய். அதாவது இந்த மண்ணில் புகழ்த்தக்க பொருள்னு ஒன்று உண் உண்டுன்னு சொன்னால் உன்னை தவிர புகழ வேண்டிய பொருள் வேற ஒன்றுமே இல்லை. எனவே உன்னை தவிர புகழத்தக்க எந்த பொருளும் உன் அளவுக்கு ஈடு செய்யக்கூடிய பொருள் அல்ல. எனவே உன்னையே பூமி மேல் புகழ்த்தக்க பொருளேனர். அடுத்த பாட்டில் பெருமானே நீ என்னை ஆண்டு கொண்டு அருள் செய்த திறம் இருக்கு பார்த்தியா, ஐயோ அதை நான் நினைச்சேன்னா அப்படியே நெஞ்செல்லாம் வெடிச்சு போயிடும். ஏன்? எவ்வளவோ கொடுமையான இடத்துல இருந்தேன், நாள்தோறும் உன்னை பழித்து பழிச்சு பேசிக்கிட்டு சமணத்துல கிடந்தேன். எனக்கு சூளை என்ற நோயை கொடுத்து தடுத்து ஆட்கொண்டு உன் கருணையை கொடுத்து பாட வச்சு, அது மட்டும் இல்ல பாட்டை கேட்டுட்டு திருநாவுக்கரசு என்று நின் நாமம் நயப்புற மன்னுக என்று பேரருளும் கொடுத்தியே சாமி கடவுளே. இதை நினைச்சு பார்த்தேன்னா என் நெஞ்சே வெடிச்சு போயிரும் போல இருக்கு. எனக்கு போய் இத்தனை அருளா. அந்த பாட்டு அருமையான பாட்டுங்க. சொல்றாரு பெருமானே, அத்தா உன் அடியேனை அன்பால் ஆர்த்தாய், அருள் நோக்கில் தீர்த்த நீர் ஆட்டிக்கொண்டாய், எத்தனை அரிய நீ எளிய யானா என்னை ஆண்டு கொண்டு ஏன்று கொண்டாய், பித்தனேன் பேதையேன் பேயேன் நாயேன் பிழைத்தனைகள் அத்தனையும் பிழைத்தாய் பொறுத்தாய் என்றோ இத்தனையும் எம் பரமோ ஐய ஐயோ. அந்த சொல்லு பாருங்க, ஐயோ. இது ஏதோ வருத்தத்துல சொல்ல நினைக்காதீங்க, மகிழ்ச்சியில சொல்றார். சாமி எனக்கு போய் இவ்வளவு அருளா கடவுளே, ஐயோ எம் பெருமான் திருக்கருணை இருந்தவாறே.
அது அந்த பதிகத்துல எட்டாவது பாட்டு. இன்னும் ரெண்டு பாட்டு இருக்குது. பாட்டை மட்டும் சொல்லிடுறேன், நேரம் கடந்துருச்சு. எனவே குலம் பொல்லேன், அந்த பாட்டில் தன்னை பற்றி என்ன சொன்னோ அத்தனையும் சொல்லிட்டார். குலம் பொல்லேன், குணம் பொல்லேன், குறியும் பொல்லேன், கோலமாய நலம் பொல்லேன், நான் பொல்லேன், ஞானி அல்லேன், நடுவு நல் நல்லாரோடு இசைந்திலேன், நடுவே நின்ற விலங்கல்லேன், விலங்கல்லாது ஒளிந்தேலனேன், வெறுப்பனவே மிக பெரிதும் பேசவல்லேன், இனம் பொல்லேன், இறப்பதே ஈய மாட்டேன், என் செய்வான் தோன்றினேன் ஏழையேன். நான்லாம் எதுக்கு இந்த மண்ணுக்கு வந்தனே தெரியல சாமி அப்படின்னார். கடைசி பாட்டு ஓதுவாமுத்திகள் கூட பாடினாங்க. சங்கநீதி பதுமநீதி இரண்டும் தந்து தரணியொடு வானால தருவரேன், மங்குவார் அவர் செல்வம் மதிப்போம் அல்லோம், மாதேவர்க்கே ஏகாந்தராகில் அங்கமெல்லாம் குறைந்து அழுகு தொடு நோயராய் ஆவுரித்து தின்றுணும் புலையரேனும் கங்கைவார் சடை கறந்தார்க்கு அன்பராகில் அவர் கண்டி நாம் வணங்கும் கடவுளாரே என்று இந்த பதிகத்துல பத்து பாட்டு மணிமணியான பாட்டு. எனவே சேக்கிழார் பெருந்தகை இந்த பதிகத்துக்கு தனி திரு தாண்டகம் என்று பெயர் வைத்திருக்கிறார்.